குரு வாழ்க, குருவே துணை. SMS Tamil கலாட்டாவின் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி ஆன்மீக பகுதியில் கடகராசியின் கடக லக்கணத்தின் பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடக லக்கணத்தில் பிறந்தவங்க நடுத்தர உயரமும் வட்ட முகமும் ரெட்டை தாடையும் உடையவங்களாக இருப்பாங்க. தேகம் பார்த்தா நல்ல நிறம் உடையவங்களாக இருப்பாங்க. நல்ல தைரியசாலியாகவும் புத்தி கூர்மை உடையவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க ஊர் சுற்றுறதுல கொஞ்சம் நல்லா விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்க தனதானியம் விருத்தி நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவோட எப்போதுமே இவங்களோட தந்தையோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். கடக லக்கணம் அப்படின்னு சொன்னாலே நல்ல பாசம் நிறைஞ்ச லக்கணங்க. அந்த லக்கணத்துக்காரங்களை பார்த்தீங்கன்னா எப்போதுமே குடும்பத்தோடு அதிகமாக அப்படியே ஒட்டுதலோடு இருப்பாங்க. குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க கூட விளையாடுறது, குடும்பத்தோடு இருக்கிறதுலாம் அவங்களுக்கு ரொம்ப பிரியமானதாக இருக்கும். கடக லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறவங்களாக இருப்பாங்க. அதனாலேயே கொஞ்சம் ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விசித்திரமாக நடந்துக்கிற மாதிரி தெரியும். கடக லக்கணத்தோட ஆட்சி செய்கிற கிரகம்னு பார்த்தா சந்திரன். இவங்க ராசியோட உருவன்னு பார்த்தா அது நண்டு. இது ரெண்டு மாதிரியே இவங்க எப்போதுமே 15 நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. பயங்கர தெளிவாக பேசுவாங்க, எல்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். 15 நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே குழப்ப ஆரம்பிப்பாங்க. இவங்க மட்டும் குழம்புனது பத்தாதுன்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்களையும் சேர்த்து குழப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அது அந்த ராசியோட தன்மை அப்படிங்க. மற்றபடி அவங்க பார்த்தோன்னா ரொம்ப நாணயமாக நடந்துக்குவாங்க, நல்லா பேசுவாங்க, நீதி நேர்மைன்னு ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. வியாபாரம், பொருள் உற்பத்தியிலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஈடுபாடோட நல்லா பிஸ்னஸ்லலாம் நல்ல பிஸ்னஸ் மைண்டாக இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமங்களெல்லாம் சந்திப்பாங்க. தீர்க்கமான ஆயுள் உண்டு, கொஞ்சம் சபல குணமும் உண்டு, கொஞ்சம் வித்தியாசமாக கனவு காண்ற ஒரு குணமும் இவங்ககிட்ட உண்டு. வித்தியாச வித்தியாசமாக கனவு வரும். அப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கடகலக்கணத்துக்காரங்க கவிஞர்கள், கலைஞர்களாக, எழுத்தாளராக அப்படிலாம் இருப்பாங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னா அதிகமாக கூட்டு தொழில் செட் ஆகாதுங்க. பார்த்தோன்னா இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், நிலம் சம்மந்தப்பட்ட தொழில், வியாபாரம், அரசியல், சமூக சேவை, விவசாயம் செட் ஆகுங்க. கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் ஆடை ஆபரணங்கள், கலை, நடிப்பு, அப்புறம் இந்த ஃபாரின் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வர்றது, வெளிநாடுலாம் போகிறக்கு உங்களுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. ஆராய்ச்சித்துறை, அப்புறம் பார்த்தோன்னா சமையல் துறை செட் ஆகுங்க. சமையல் கலை, அந்த கேட்ரிங்லாம் பண்ணுறாங்களாங்க, அந்த மாதிரி செட் ஆகும். சங்கீதம், ஓவியம். அப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா போலீஸ் இராணுவத்து மேலே ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அரசில் உயர் பதவி கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நல்ல செயல்பாடு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா ஜனவசீகரத்தோடு இருக்கும். இவங்க செய்கிற வேலையில் எல்லாருக்கும் பிடிச்சி போகும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எதையும் திறமையோடு செஞ்சு முடிப்பாங்க. நல்லா சகஜமாக எல்லாத்திட்டையும் பழகுவாங்க. ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தால் அதை நல்லா யோசித்து அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு துணிஞ்சு இறங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை பற்றி எதுவும் பண்ணலாமா வேண்டாமாங்கிற அந்த மாதிரி யோசனைலாம் இருக்காதுங்க. நல்ல இரக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல ஞாபக சக்தியோடு இருப்பாங்க. இவங்கக்கிட்ட போய் நம்ம பழகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இவங்க பழகிட்டாங்கன்னா இவங்களை பிரிக்கவே முடியாதுங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்ததுன்னா அதை ரொம்ப பாண்டாயிருவாங்க. அதை மறுபடியும் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். நண்பர்களால் தான் அதிகமாக ஏமாந்து போவாங்க. அப்புறம் பார்த்தோன்னா இவங்க நல்ல கள்ளம் கபடம் இல்லாமல் நல்லா வெளிப்படையாக பேசுகிற சுபாவம் கொண்டவங்க. இந்த மாதிரி வெளிப்படையாக பேசுகிறப்போ நம்ம கடினமாக பேசுகிறோம், அடுத்தவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி பேசுகிறோம் அப்படிங்கிறத கூட தெரியாமல் பேசிடுவாங்க. இதனால் பலரோட வெறுப்புக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக புகழுக்கு மயங்கிறவங்களாக இருப்பாங்க. ஆனால் கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் பம்புறவங்களாக இருப்பாங்க. கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் பயப்படுறவங்களாக இருப்பாங்க. மற்றபடி பார்த்தோன்னா தாயாரோட கருத்துக்கு மறுபேச்சே இருக்காதுங்க. அதிகமாக தாயார் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா, அவங்க அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மறுபேச்சு இருக்காது. அவங்க அம்மா சொன்னது தான் வேத வாக்குன்னு சொல்லுவாங்க. கடகலக்கணத்துக்காரங்களை பார்த்தோன்னா கலத்திரம்னு சொல்கிற ஆணுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் கொஞ்சம் அது கருத்து ஒற்றுமையோட கலத்திரம் கிடைக்கும்னா கொஞ்சம் அமையிறது கஷ்டங்க. இவங்களுக்கு எதிரிகள்னு பார்த்தோன்னா ஒன்றும் அதிகமாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஏற்படுற பாதிப்பு அதிகமாக இருக்கும். மற்றபடி பார்த்தோன்னா இவங்க பொருளாதாரம்னு பார்த்தோன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். யோகம்னு பார்த்தோன்னா வீடு, மனை, வாகனம் எல்லாமே நல்லா பரிபூர்ணமாக கிடைக்குங்க. கிடைக்கிறத விட அதை பரிபூர்ணமாக அனுபவிக்கிற அந்த யோகமும் இருக்குங்க. மற்றபடி கடகராசியோட பொது பலன் பார்த்துக்கிட்டோன்னா நல்ல ஒரு பாசம் நிறைஞ்ச ஒரு ராசிங்க. அதிகமாக குடும்பத்தோடு ஒட்டி இருக்கிற ராசி. குழந்தைங்க கூட நல்லா பாசமாக இருக்கிற ஒரு ராசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.